ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நான் கிச்சனுக்கு வந்தேன். வந்துட்டு ஒரு ஸ்டவ்வில் சாதத்துக்கும் வச்சுட்டு இன்னொரு ஸ்டவ்வில் பிளாக் காஃபி போட்டு குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் என்னோடய கார்டனில் இன்றைக்கி என்ன பூக்கள் வந்திருக்கு எப்படின்னு பார்க்கறதுக்காக வெளியில் வந்தேன். கொஞ்ச நேரம் எப்போவுமே ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நான் அதில் இருப்பேன். ஸ்கூல் டைம்லன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நின்றுட்டு அப்படி பார்த்துட்டு போயிடுவேன். லீவ் நாள்னால் கொஞ்சம் நேரம் கூடவே நான் இருந்துடுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்படியே காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இட்லியும் சின்ன வெங்காயம் போட்டு சட்னியும் தான் உடனே பண்ணிக்கிட்டேன். பிள்ளைங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க வெளியில் போகிறதுக்கு. அதுக்கு வேண்டிட்டு நான் சீக்கிரமாகவே சிம்பிளாக வெங்காயம் போட்டு வெங்காயம் வத்தல் மிளகாயும் போட்டு அரைச்சிட்டு, புளி இல்லை அதனால் லாஸ்ட்டில் கொஞ்சம் வினிகரும் சேர்த்து வச்சுட்டேன். முந்தின நாளே ரச வடைக்கு போட்டு வச்சுருந்தேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு பருப்பு வடை செய்தேன்னா அப்போ கூடவே ரசமும் வச்சு ரச வடையும் தான் பண்ணியிருந்தேன். அதனால் காலையில் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு தான் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நான் வந்து சாப்பிடாமலே கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு ரெடியானாங்க. எனக்கு சாதம் வச்சுட்டு போனால் ஒரு சமாதானம், வீட்டில் லேட்டானா கூட வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்காக தான் வந்திருந்தோம். ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாள்னால் ஒன்று ரெண்டு மாதம் ஆச்சு இங்கே வந்து சாமி கும்பிட்டு. இங்கே நான் அடிக்கடி வந்து சாமி கும்பிட பழக்கம் உண்டு. அப் அதே மாதிரி கோவிலுக்கு வந்தேன். கோவிலில் வந்தால் நல்ல கூட்டம் இருந்துச்சு. காலையில் ஆனனால அதிகமான கூட்டம் இல்லை. கொஞ்சம் பிந்தி வந்திருந்தா கூட ரொம்ப அதிகமான கூட்டம் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, கூட்டம் இருந்தாலுமே நல்லதாக எங்களால் தரிசனம் பண்ண முடிஞ்சுது. இந்த கோவிலுக்கு வந்தால் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள வேலைப்பாடுகள்லாம் முன்னாடி ராஜாக்கள் காலத்தில் கட்டின கோவில் இல்லையா, அதனால ரொம்பவே அழகாக இருக்கும். பிள்ளைங்களுமே இந்த கோவிலுக்கு வரணும்னா நல்ல சந்தோஷமாக இன்ட்ரெஸ்ட்டாக வருவாங்க சீக்கிரமே. அவ்வளோ நல்ல கோவில், அழகான கோவில்னு வேணும் சொல்லு. இது சுற்றி பார்க்கறதுக்கே கொஞ்ச நேரம் நமக்கு வேணும். நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துருந்து அப்படியே பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நாங்கள் வந்தோம். அப்படியே இந்த கோவிலுக்கு வரும்போது ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்கள் ஒன்று ரெண்டு ஃபோட்டோவுமே எடுத்துக்கிட்டோம். எப்போ வந்தாலுமே அது ஒரு மெமரி தான். இங்கே வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது இங்கே வந்து பெருமாள் வந்து படுத்துட்டு இருப்பார். விஷ்ணு பகவான் படுத்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆதிகேசவ பெருமாள் ஆதிகேசவனுக்கு மேலே தான் படுத்திருப்பார். அது பக்கத்துலேயே நரசிம்மர் கோவிலும் இருந்துச்சு. அந்த கோவிலுக்குமே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்தோம். அப்படியே கடைக்கெல்லாம் நானும் பிள்ளைங்களுமா கடைக்கும் வெளியில் போயிட்டு உடனே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு பதினொன்னரை மணிக்கு மேலே தான் நான் வந்து லஞ்சுக்கு சாதம் மட்டும்தானே வடித்து வச்சுட்டு போயிருந்தேன். அதனால் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் எடுத்து புதிய மெத்தடில் நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதே மாதிரி நான் எப்போவுமே புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவேன். என்னால் முடிஞ்சது எனக்கு செய்ய முடியும்னு உள்ளதை பார்த்து வீட்டில் இருக்கான்னு பார்த்துட்டு செய்து பார்ப்பேன். அது ஈஸியாகவும் எனக்கு இருக்கணும். சில நாட்கள் இதே மாதிரி வெளியில் போகணுன்னா ஈஸியாகவும் இருக்கணும், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நான் யோசிப்பேன். டக்குன்னு அந்த நேரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுதான் பண்ணுவேன். இதே மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணி ஃப்ரை பண்ண வீடியோ நான் பார்த்துருந்தேன். அப்போ அதை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். இதே மாதிரி கட் பண்ணி வைக்கும்போது மசாலா எல்லாம் நல்லா பிடிக்குது. ஃபஸ்ட்லேயே கழுவுனேன்னா கட் பண்ணதுக்கப்புறம் கழுகல்ல, முழுசாக வச்சு கழுகிட்டு இதே மாதிரி நல்லா கட் பண்ணிட்டேன். ஆனால் புதுசாக தான் இருந்துச்சு. ஒரு டேஸ்ட்டு நம்ம நார்மலாக பண்ணும் போல் இருக்கும். ஆனால் காரசாரமாக நல்லா தான் இருக்கும். சாப்பிடும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. பிள்ளைங்களுக்கு வந்து நார்மல் கத்திரிக்காய் ஃப்ரை நல்லா இருக்கும் இதை விட அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இதுவும் பிடிச்சிருந்தது. என்னென்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போச்சு, அதனால் அவங்க அப்படி சொன்னாங்க. எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்து, இதில் ஆனால் பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டால் இன்னும் ஃப்ளேவர் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. கத்திரிக்காய் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போட்டேன். மஞ்சள் தூள், உப்பு இவ்வளோ தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸும் விட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காயில் நல்லா தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நான் எடுத்து உடனே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா தேய்க்கும் போது என்ன ஆகுதுன்னா உள்ளே எல்லாம் மசாலா பிடிக்குது. ஆனால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகுது. இது நமக்கு மற்றது வந்து மற்றபடி நார்மலாக நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக பண்ணலாம். இது கொஞ்சம் கனமாக இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் வேகுறதுக்கு டைம் எடுக்குது. நான் தோசை தவாயில் தான் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். ஆனால் என்ன கேட்டால் இது மட்டுமே வச்சு நம்மளால் சாப்பிட முடியும்னு சொல்லுவேன். எனக்கு இதில் கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துருந்தா இன்னும் டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. கொஞ்சம் ஃப்ளேவராக இருந்திருக்கும் அப்படின்னு நான் தோசை தவாயில் கறிவேப்பிலை போட்டுட்டு வேறு எதுவுமே ஃப்ளேவருக்காக சேர்க்கல. வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, டேஸ்ட்டுக்காக லெமன் ஜூஸும் கூட தான் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. நான் புதுசாக ட்ரை பண்ணும்போது எதுனாலும் அப்படி இன்னொரு வாட்டி கூட வைக்கும்போது பிள்ளைங்களுக்குமே பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது அவங்களுக்கு பழையது சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டு வரலையே அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்ணிப்பாங்க. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக நம்ம ஏதாவது செய்யும்போது தான் நமக்கும் ஒரு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் வரும். சும்மா என்றைக்கும் ஒன்றே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கிச்சனில் மாற்றி யோசித்தா தான் அன்னைக்குள்ள நாள் எனக்கு கொஞ்சம் நல்லா போன மாதிரி இருக்கும். என்றைக்கும் ஒரே மாதிரி இருந்தால் எனக்கு போர் அடிக்கும். சமையல்லையும் போர் அடிக்கும், மற்றபடியும் போர் அடிக்கும். அதனால் ஏதாவது அப்பப்போ நான் மாற்றிட்டே இருப்பேன். அது எனக்கு ஒரு பழக்கம். அப்போது தான் எனக்கு போர் இல்லாமல் நல்லபடியாக என்னால் குக்கிங் வேலைகளை செய்ய முடியும். அதே மாதிரி நான் டயர்டாகும் நேரத்தில் இதே மாதிரி வெளியில் எல்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் சோம்பலாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் நான் இதே மாதிரி சிம்பிள் தான் லஞ்ச் சிம்பிளாக லஞ்ச் ரெடி பண்ணிப்பேன். இந்த பிரிஞ்சால் ஃப்ரை ரொம்பவே ஈஸி தானே, அதனால் அதுவும் பண்ணிவிட்டு முட்டை பொரியல் தான் பண்ணிக்கிட்டேன். ரச வடைக்கு உள்ள வடையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. ரசம் இருந்துச்சு. அப்போ அந்த ரசம் வச்சு கூடவே இந்த அப்பளமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு ஜாலியாக பிள்ளைங்களை கூட சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதனை பற்றின